மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாதநமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். நமது யூடியூப் சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தகவல்களும் அத்தனை ஜோதிட தகவல்களும் உங்களை வந்தடையும். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது அப்படின்றது என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, நூற்றி எட்டு திவ்ய தேச பெருமாளையும் ஒரே இடத்துல சந்திக்கிற இடம், ஒரே இடத்துல வணங்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நம்ம திருச்சி பக்கத்தில் உள்ள ஸ்ரீரங்கத்தை ரங்கநாதர் கோயிலை பூலோக வைகுண்டம் அப்படிம்போம். என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் முதல் திவ்ய தேசம் இதுதான். அடுத்தது இந்த திவ்ய தேசத்தில் என்ன அடுத்த விசேஷம் அப்படின்னாக்க, பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார், ஆண்டாள், பெரியாழ்வார் மற்றும் திருமங்கையாழ்வார், குலசேகர ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார் என பன்னிரு ஆழ்வார்கள், பதினோரு ஆழ்வார்கள் மங்கள சாசனம் செய்துள்ள ஆலயம் இந்த ஆலயம். இந்த ஆலயத்தில் அடுத்த விசேஷம், அடுத்த அதிசயம் அப்படின்னாக்க, இருபத்தோரு கோபுரங்கள், ஏழு சுற்று பிரகாரங்கள் என பிரம்மாண்டமாக அமைந்து இக்கோயிலின் ராஜகோபுரம் இந்தியாவின் மிகப்பெரிய ஹைட்டான ராஜகோபுரம். எல்லா கோயில்லையும் ஒரு ட்ரிப்பு தான் பிரம்மோற்சவம் நடக்கும். ஆனால் நம்மளுடைய அரங்கன் கோயிலில் தை மாதம், மாசி மாதம், சித்திரை மாதம் என மூன்று முறை பிரம்மோற்சவம் இங்கே நடைபெறுது. அதுக்கு அடுத்தது விசேஷம், பெரிய கோயில், பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், பெரிய கருடன், பெரிய வசரம். அதாவது நைவேத்தியம், பிரம்மாண்டமான நைவேத்தியம் பண்ணுறதுக்கு பேர் பெரிய வசரம்னு பேர். பெரிய திருமதில், மதில் சுவர்கள், பெரிய மதில் சுவர், பெரிய கோபுரம், இப்படி ஒன்று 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 ஒன்றும் பெருசு பெருசு அப்படின்றது பறைசாற்றக்கூடியது எம்பெருமான் அரங்கநாதன் வீற்றிருக்கின்ற திருவரங்கம். மோட்சம் தரும் ஸ்தலம் என்பதால் ரங்கநாயகர் வரும்போது பிறவி பயன் அடைந்ததுக்குண்டான பலன்கள் கிடைக்கும். இத்தலத்தில் தங்கி பல காலம் ரங்கநாதருக்கு சேவை செய்த ராமானுஜர் இங்கேயே மோட்சமடைஞ்ச இடம் ஸ்ரீ அர அரங்கநாதர் ஸ்தலத்தில் தான் ஸ்ரீ ராமானுஜர் மோட்சம் அடைஞ்சார். அதுக்கு அடுத்தம் பார்த்தோம்னாக்க, இவரது உடலை இவர்கள் சீடர்கள் பத்மாசனத்தில் அமர வைத்தபடி அடக்கம் செய்தனர். இங்கு தனி சன்னதியில் காட்சி தரும் ராமானுஜருக்கு திருமஞ்சனம் கிடையாது. சித்திர திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் சேர்ந்த கலவை செய்து சாத்தப்படுது.
மூலவர் ரங்கநாதர் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டவர் மாதிரி இருப்பார். இவரது சன்னதியில் எதிர்த்தாப்புல கருடாழ்வார் இருபத்தஞ்சி அடி உயரத்தில் விஸ்வரூப காட்சி தர்றார். அடுத்தது பார்த்தோம்னாக்க அஷ்ட நாக ஆபரணம் அணிந்துள்ள இவர் இறகுகளை விரித்து பறக்கும் கிளம்ப தயாரான நிலையில் உள்ளது இந்த கருடாழ்வார். இதை தவிர இன்னொரு விசேஷம் என்னன்னு சொல்லட்டுமா? கம்பர் இங்கு தான் ராமாயணத்தை அரங்கேற்றம் பண்ணார். அப்போது அறிஞர்கள் சிலர் ராமாயணத்தில் நரசிம்மரை பற்றி குறிப்பிட்டதை சுட்டி காட்டி ராமாவதாரத்தில் நரசிம்மர் பற்றி சொல்லக்கூடாது என்றனர். அதற்கு கம்பர் அதை நரசிம்மரே சொல்லட்டும் அப்படின்னு சொன்னார். உடனே நரசிம்மர் கர்ஜனையோட தூணிலிருந்து வெளிப்பட்டு கம்பரின் கூற்று உண்மைதான் அப்படின்றத ப்ரூவ் பண்ண இடம் இந்த திருவரங்கம். மேட்டழகிய சிங்கர் என்றழைக்கப்படும் இவர் தாயார் சன்னதி அருகில் தனியாக இருக்கிறார். அவருக்கு எதிரில் கம்பராமாயணம் அரங்கேற்றப்பட்ட மண்டபமும் உள்ளது. இதை பொறுத்தளவுக்கு அடுத்தது நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒவ்வொரு திவ்ய தேசத்தையும் தனியாக தரிசிக்கிறதும், ஒரு திவ்ய தேசத்தை தரிசாலே நூற்றி எட்டு திவ்ய தேசத்தையும் தரிசனத்துக்கு உண்டான நம்பிக்கை கிடைக்குமா? கிடைக்கும். பலன் கிடைக்குமா? கிடைக்கும். தினமும் மாலை அரங்கநாதனுக்கு ஜுரான்யம் பால் அன்ன நிவேதனம் நிவேதனம் செய்வது வழக்கம். அப்போது நூற்றி எட்டு சரமாலைகளை சாத்துவாங்க. அதில் மேலே வெள்ளை மாலையும் அடுத்து வர்ண மாலையும் சாத்துவாங்க. இதை தர்பார் சேவை அப்படிம்பாங்க. தர்பார் சேவை ஏன் இந்த பெயர் வந்தது அப்படின்னு கேட்டாக்க, மன்னர்கள் போல் மிக முக்கியமானவங்களுக்கு மட்டும்தான் இந்த தர்பார் சேவை செய்வாங்க. ஷிர ஷரண் தேவதினத்தின் போது நூற்றி எட்டு திவ்ய தேச பெருமாளும் ஸ்ரீரங்கத்தில் எழுந்தடுவர். பின் அரங்கனுடன் ஐக்கியமாகி மறுநாள் காலையில் திருப்பள்ளி எழுச்சி கண்டு பிறகு தங்கள் ஸ்தலங்களுக்கு செல்வதாக ஐதீகம் இந்த இடத்துல. அதாவது அதிகாலையில் விஸ்வரூப தரிசனம் நடைபெறும் போது நூற்றி எட்டு திவ்ய தேச பெருமாளும் அரங்குடன் சேர்ந்திருப்பார்கள். இந்நேரத்தை இந்த நேரத்தில் அரங்கனுடைய விஸ்வரூப தரிசனத்தை பார்த்தோம்னாக்க நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் கிடைக்கும் பெருமாளையும் தரிசித்த பலன் கிடைக்கும் அப்படின்றதும் நம்மளுடைய ஐதீகம். அப்போ இவ்வளவு பிரம்மாண்டமும் இவ்வளவு சிறப்புமான அரங்கநாதன் பெருமாளை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிரனுடைய ஸ்தலம்னு சொல்லப்பட்டிருக்கு.
சரி, சுக்கிரன் அப்படின்னாக்க கலத்தரக்காரகன். ரொம்ப நாளாக திருமண தடையும் தாமதமும் ஏற்பட்டிருக்கிற அன்பர்களுக்கு நாங்கள் ஜோதிடர்கள் அத்தனை பேருமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, ஒரு ட்ரிப்பு திருவரங்கம் கண்டு தொழுதுட்டு வாங்க அப்படிம்போம். எதுக்காக அப்படின்னாக்க சுக்கிரனால் ஏற்பட்டிருக்கின்ற திருமண தடைகள் விலகக்கூடியது. அடுத்தது விசேஷம் என்ன அப்படின்னாக்க, அங்கே உள்ள சந்திர புஷ்கரணின்னு ஒரு புஷ்கரணி இருக்குது. அந்த ஜலத்தில் தான் எம்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகம் பண்ண ஜலத்தை வாங்கி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாக்க திருமணத்திற்குண்டான கலத்திர தோஷம், அதாவது ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், நாலாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தால் அத்தனை தோஷமும் விலகக்கூடிய இடம் நம்மளுடைய சுக்கிரனுடைய ஸ்தலமான திருவரங்கம். அப்போ இந்த திருவரங்கத்துக்கு இவ்வளோ பவர் இருக்குது. திருமணம் தடை தாமதம் ஏற்படுறவங்க ஒரு ட்ரிப்பு எம்பெருமான் ரங்கநாதரை கண்டு தரிசிச்சுட்டு அவருக்கு அர்ச்சனை ஆராதனை பண்ணிட்டு சந்திர புஷ்கரணியில் அபிஷேகம் பண்ணக்கூடிய ஜலத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க திருமண தடையும் திருமண தாமதமும் அத்தனையும் விலகுமா? கண்டிப்பாக விலகும். இதுவரை பொறுமையாக பார்த்த நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்கள், இது போன்ற ஜோதிட தகவல்களை நீங்கள் மட்டும் பெறாமல் உங்களுடைய ஃப்ரெண்டுங்களுக்கும் பெறத்துக்கு வைங்க. அதுக்கு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்க. நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தகவலும் அத்தனை ஜோதிட தகவலும் உங்களுக்கு வரும். நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.